Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். கொல்கத்தாவோட போலீஸ் கமிஷனர் வினீத் கோயல் இருக்கார்ல, அவரை அவருடைய பதவியில இருந்தே நேத்தி மம்தா பானர்ஜி தூக்கியிருக்காங்க. இந்த மருத்துவ மாணவர்கள் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த விஷயம் அப்படின்னா இந்த வினீத் கோயல் ரிசைன் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம். பட் அவரு இதுல ரொம்ப அமைதியா இருந்தார். இப்போ அவர் மேல இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இன்னும் சில முக்கியமான நபர்கள் மீதும் இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது பாஞ்சிருக்கு. டெபுட்டி கமிஷனரா இருக்கக்கூடிய அபிஷேக் குப்தா, இவர் தான் அந்த ஆர்ஜிகர் மருத்துவமனை அந்த ஏரியாவில் லா அண்ட் ஆர்டர் பார்க்கக்கூடிய பர்சன். ஸோ அவர் மீதும் இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது நேத்தி எடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த மருத்துவ மாணவர்கள் வெஸ்ட் பெங்காலோட ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இதுல தொடர்பு இருக்கு, அவங்க மீதும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தொடர்ச்சியா கேட்டுட்டே இருந்தாங்க. ஸோ நேத்தி அந்த அடிப்படையில director of medical education, director of health service இந்த போஸ்டிங்ல இருக்க 2 பர்சன் மீதும் இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது பாஞ்சிருக்கு. இது எல்லாமே இந்த அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே நேத்தி லேட் நைட்ல மம்தா பானர்ஜி வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்புக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நேத்தி ஈவினிங் நடந்த இந்த ஜூனியர் டாக்டர்ஸுக்கும் மம்தா பானர்ஜிக்கும் இடையில நடந்த அந்த மீட்டிங் தான். ஏன்னா லாஸ்ட் ஒரு 1 வீக்கா இவங்க எப்போ மீட் பண்ணுவாங்க, இவங்க எப்போ மீட் பண்ணுவாங்கன்னு டைம் ஃபிக்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி இந்த மீட்டிங் அப்படிங்கிறது நடக்காமலே இருந்தது. நேத்தி வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் தரப்புலேருந்து ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நாங்க 5வது முறையா இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் கிட்ட இந்த பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறோம், இதுதான் கடைசி முறையும், இதுமேல் நாங்க வந்து பேச்சுவார்த்தை அப்படிங்கிற விஷயத்துக்கே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சாயங்காலம் 5 மணிக்கு அந்த டைம் அப்படிங்கிறத கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் தரப்புலேருந்து நேற்று சாயங்காலம் 6:20 மணிக்கு மம்தா பானர்ஜி வீட்டுக்கு போயிருக்காங்க. 6:50 மணிக்கு அந்த மீட்டிங் அப்படிங்கிறது தொடங்கி 9 மணி வரைக்கும் இந்த மீட்டிங் அப்படிங்கிறது போயிருக்கு. இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் தரப்புலேருந்து 35 பேர் போயிருக்காங்க. இவ்வளவு நாள் இந்த மீட்டிங் நடக்காம இருந்தது அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் முன் வச்ச சில முக்கியமான கோரிக்கைகள் தான். என்ன அப்படின்னா, நாங்க மம்தா பானர்ஜி அவர்கள் கூட உட்காந்து பேசுற விஷயத்த லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணணும், அதே மாதிரி அங்க நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் வீடியோகிராஃபியா பதிவு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த கேட்டிருந்தாங்க. பட் அது முடியாது அப்படின்னு தான் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் வந்து இத்தனை நாளா அதை மறுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி அப்படின்ட்டு நேத்தி இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் அவங்களுடைய வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் சொல்லக்கூடிய அந்த கண்டிஷன்ஸுக்கு ஒத்துக்கிட்டு நேத்தி அங்க போயிருக்காங்க. லைவ் ஸ்ட்ரீமிங் அப்படிங்கிறது நடக்கல. அதே மாதிரி அங்க நடந்த விஷயங்கள் எதுவும் வீடியோவாகவும் பதிவு பண்ணப்படலை. ஆனா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த மருத்துவ மாணவர்கள் சில கோரிக்கைகள் சில விஷயங்களை முன் வச்சாங்கல்ல, அதுக்கு மம்தா பானர்ஜி என்ன பதில் சொன்னாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாமே ரிட்டன் ஃபார்மேட்ல பதிவு பண்ணப்பட்டு ஒரு பிரமாண பத்திரமாக அங்க வந்து பதியப்பட்டிருக்கு. அதுல இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் தரப்புல இருந்தும் கையெழுத்து அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கு. மம்தா பானர்ஜியும் நான் இந்த விஷயத்த செய்யறேன், இந்த விஷயத்த நான் செய்யறேன்னு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நேத்தி கையெழுத்தா போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் நேத்தி நடந்தது. ஸோ இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நேத்தி லேட் நைட்ல மம்தா பானர்ஜி இந்த வினீத் கோயல், அபிஷேக் குப்தா, இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த நபர்கள் மீதுலாம் இந்த நடவடிக்கை அப்படிங்கறத எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் இந்த போராட்டம் அப்படிங்கிறது முடிவுக்கு வந்துருமா அப்படின்னா வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. ஏன்னா நேத்தி இந்த மருத்துவ மாணவர்கள் என்ன சொல்லிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா, நாங்க ஒரு ரெப்ரசண்டா ஒரு 35 பேர் வந்திருக்கோம், பட் நாங்க போயிட்டு போராடக்கூடிய எல்லா மருத்துவ மாணவர்கள் கூடயும் ஒரு டிஸ்கஷன் அப்படிங்கிறத நடத்திட்டு தான் இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரதை பத்தி நாங்க யோசிக்க முடியும். ஸோ நாங்க போயிட்டு கலந்துக்கிட்டு சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு இந்த போராட்டம் அப்படிங்கிறது முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம். ஏன் அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயம், செப்டம்பர் 9ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருந்தாங்க, செப்டம்பர் 10ஆம் தேதி சாயங்காலம் 5 மணிக்குள்ள இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் எல்லாருமே அவங்களுடைய போராட்டங்களை கைவிட்டுட்டு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்த ஹியரிங் செப்டம்பர் 17ஆம் தேதி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம செப்டம்பர் 17ல இருக்கோம். ஸோ இன்னைக்கு திரும்ப சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த கேஸை லிஸ்ட் பண்ணி ஹியரிங் அப்படிங்கிறத எடுத்தாங்க அப்படின்னா இன்னும் இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் வந்து போராடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பா சுப்ரீம் கோர்ட்டை கடுப்பேத்தும். ஒரு உச்ச நீதிமன்றம் சொல்லியும் நீங்க கேட்கலையா அப்படிங்கிற கோபம் கண்டிப்பா வரும். ஸோ அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா ஜூனியர் டாக்டர்ஸ் இன்னையோட இந்த போராட்டத்தை முடிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கு. அதே மாதிரி சில முக்கியமான கோரிக்கைகளையும் நேத்தி மம்தா பானர்ஜி கிட்ட வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, நாங்க போராட்டத்தை முடிச்சுட்டு திரும்ப வேலைக்கு போறோம் அப்படின்னா எங்கள் மீது இத்தனை பேர் போராடணும், இத்தனாயிரம் பேர் போராடி இருக்கோம், வேலையை விட்டுட்டு எங்களுடைய சொந்த வேலையெல்லாம் விட்டுட்டு போராடி இருக்கோம், ஸோ எங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் நேத்தி டிமாண்டா வச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே மம்தா பானர்ஜி ஓகே சொல்லி தான் நேத்தி கையெழுத்து போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் செய்தியா இருக்கு. அதே மாதிரி அந்த இறந்து போன மருத்துவ மாணவிக்கு அந்த நீதி அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் மம்தா பானர்ஜி உறுதி செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மீட்டிங் அப்படிங்கிறது ஒரு வெற்றிகரமான மீட்டிங் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டு தரப்புலையுமே ஒரு சமாதானத்துக்கு வந்து இந்த போராட்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி மம்தா பானர்ஜி இதுல அடுத்த நடவடிக்கை என்ன எடுக்க போறாங்க அப்படின்னு நேத்தி இவங்க எடுத்த நடவடிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பா அந்த மருத்துவ மாணவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கும். ஸோ அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி இந்த கொல்கத்தா டாக்டர் மர்டர் கேஸ்ல இன்னொரு பக்கம் அந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது போயிட்டு இருக்குல்ல, சிபிஐ இன்வெஸ்டிகேஷனை நடத்திட்டு இருக்காங்க. இதுல அந்த sanjay roy ஃபர்ஸ்ட் சிக்கின நபர் அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த சந்தீப் கோஷ் வந்து அந்த எவிடன்ஸ் எல்லாம் டேம்பர் பண்ணார். அது சம்பந்தமா இப்போ ரீசெண்டா 2 நாளைக்கு முன்னாடி கைது செய்யப்பட்டார். அதுக்கு முன்னாடியே அவர் வந்து அந்த பினான்சியல் இர்ரெகுலாரிட்டிஸ்ல ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஜுடிஷியல் கஸ்டடியில தான் இருந்தாரு. பட் இப்போ இந்த பெண் மருத்துவர் வழக்கிலையும் எவிடன்ஸை டேம்பர் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணியிருந்தாங்க. அவரு கூடயே அங்க அந்த மர்டர் நடந்த உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்கல்ல, அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் அபிஜித் மண்டல் அப்படிங்கிறவரையும் சந்தீப் கோஷ் கூட சேர்த்து கைது அப்படிங்கிறத பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த இன்ஸ்பெக்டர் நிறைய விஷயங்களை வந்து சிபிஐ இன்வெஸ்டிகேஷன்ல சொல்லியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் வெளியில தெரிய வந்திருக்கு. ஏன்னா லாஸ்ட் ஒரு 3 டேஸா அவர் வந்து சிபிஐ கஸ்டடியில தான் இருந்துட்டு இருக்கார். சிபிஐ அவரை விசாரணைக்காக எடுத்திருந்தாங்க. இன்னைய வரைக்கும் நீதிமன்றம் அவரை விசாரிக்கிறதுக்கு அனுமதி அப்படிங்கிறத கொடுத்திருந்தாங்க. ஸோ அதுல இந்த இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு முக்கியமான நபர், ஏதோ ஒரு சாதாரண ஒரு இன்ஸ்பெக்டர், அவர் வந்து எஃப்ஐஆர் லேட்டா பதிவு பண்ணாரு, அதே மாதிரி அங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பெருசா அவருக்கு தெரியாது, அதனாலதான் இவ்வளவு பெரிய குழப்பம் அப்படிங்கிறது நடந்தது கிடையாது. அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள், அது மர்டரா என்ன நடந்தது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் அந்த இன்ஸ்பெக்டருக்கு தெரியும் அப்படிங்கிற விஷயத்த அவரே அந்த சிபிஐ இன்வெஸ்டிகேஷன்ல வெளிப்படையா தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த சந்தீப் கோஷும் இந்த இன்ஸ்பெக்டரும் ரொம்ப நெருக்கமானவர்கள் தான் அப்படிங்கிற விஷயமும் இப்போ இந்த சிபிஐ இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்திருக்கு. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த கேஸை லிஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா இதுல அடுத்தடுத்து என்ன, இது வரைக்கும் சிபிஐ இன்வெஸ்டிகேஷன்ல என்னென்ன விஷயங்கள் தெரிய வந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இன்னைக்கு ஒரு ஆர்குமெண்டா சுப்ரீம் கோர்ட்ல நடக்கும். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத ஒரு அப்டேட்டா அடுத்த வீடியோல உங்ககிட்ட பேசுறேன். We'll see you on next video. Bye viewers.